எல்லாருடைய உள்ளத்திலும் தன் பிள்ளை ஒரு வெற்றிக்குரியவனாக மாற வேண்டும், தன் குழந்தை எப்படியாவது வெற்றி அடைய வேண்டும், வாழ்க்கையில் அவன் ஜெயிக்கணும். அவனை கருவுல உருவாகக்கூடிய நேரத்தில் உங்களுடைய மனதுல ஏற்படக்கூடிய சந்தோஷம் அலாதியானது. உங்க பொண்டாட்டியோ அல்லது உங்க கணவரோ சந்தோஷம் படக்கூடிய ஒரு சூழல்ல ரொம்ப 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 அந்த வார்த்தைகளாலெல்லாம் சொல்ல முடியாது. உனக்கு புள்ள பிறக்க போகுதுன்றது ஒரு தாய்மையை பூரிப்படைய செய்யும். ஒரு கணவனாக இருக்கக்கூடிய ஆண்மையை ஒரு கம்பீரத்தோடு செல்ல வைக்கும். சாதாரணமான விஷயம் அல்ல. உடைத்து சொல்வதானால் ஒரு ஆண்மையின் மிகச்சிறந்த அடையாளம் குழந்தை தெரியுமா? ஒரு ஆண் மகனுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஒரு பெரும் அங்கீகாரம் குழந்தை. ஒரு பெண்மையின் உண்மையை உணர வைக்கக்கூடியது குழந்தை. அந்த குழந்தைகள் கொஞ்சம் அறிவு கம்மியா இருந்தாங்கண்டா, கல்வி அறிவுல ரொம்ப பின்தங்கிய நிலையில இருந்தாங்கண்டா ரொம்ப கஷ்டமா இருக்கும். அடிச்சு கொள்ளுவா போட்டு, படி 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 படின்னு. தேவையில்லாத ஒண்ணு அதெல்லாம். குழந்தைகளை அடிக்கிறதுக்காக நீங்க பெற்றிருக்கீங்க? நான் கேட்கிறேன். அடே, 10 மாசம் சுமந்து கஷ்டப்பட்டு சாப்பிடாத பொருளையா சாப்பிட்டு, சாப்பிட தகுதி இல்லாததெல்லாம் கூட சாப்பிட்டுருப்பீங்க. சாம்பல், மாங்காய், அது இதுண்டு. அங்க திரும்ப கூடாது, இங்க திரும்ப கூடாது, தண்ணி குடம் தூக்க கூடாது, உருண்டு படுக்க கூடாது, பிறண்டு படுக்க கூடாது. ஒரு ரோபோட்டை மாதிரி கஷ்டப்பட்டிருப்பீங்க. ரோபோட் வந்து இப்படி தான் போகும், அந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு உங்க பழங்காலத்து பெரியவங்க சொல்லி உங்களை ஒரு வழி பண்ணிருப்பாங்க. அப்ப அந்த கர்ப்ப கிரகத்துக்குள்ள கஷ்டப்பட்டு சுமந்து பெற்றெடுத்து பாராட்டி சீராட்டி வளர்த்த குழந்தை படிக்கலன்னு போட்டு மாங்கு மாங்குன்னு அடிச்சா எப்படி அந்த குழந்தை படிக்கும்? நான் கேட்கிறேன். உங்க மேல வெறுப்பு தான் வரும் அந்த பிள்ளைக்கு. படிப்புக்காக அடிக்காத, தொழுகைக்காக அடிங்க, அதுல பரக்கத்து இருக்கு. தொழுகையை விட்டதற்காக அடிங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வார்த்தையை அப்படியே நீங்க பின்பற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வரணும்னு சொன்னா ரசூல் சொல்லுவாங்க, 7 வயதுல தொலை ஏவு, 10 வயதாகி தொலைவில்லைன்னா அடிங்க. படிப்புக்கு அடிக்காதீங்க. பிள்ளைகள் படும் பாடை நீங்கள் உணர்ந்தீர்களேயானால் படைத்தவனிடத்தில் நீங்கள் மடிப்பிச்சை கேட்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள். ஆண்கள் பள்ளியில் நீண்ட நெடிய நேரம் தஸ்பீஹாத்துகளில் ஈடுபட்டு குர்ஆன் திலாவத் செய்து உங்கள் பிள்ளைக்காக நீங்கள் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறீர்கள் அன்பு சகோதர சகோதரிகளே. துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறீர்கள் அன்பு சகோதர சகோதரிகளே. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனையோ படிப்புகளுடைய விஷயமாக, அறிவு ஞானத்தின் விஷயமாக சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்த, ஹஜ்ரத் ஆயிஷாவுக்கு கற்றுக் கொடுத்த அற்புதமான துஆக்கள்.
அற்புதமான துஆக்கள். சாதாரண விஷயமா? அவ்வளவு துஆக்களை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கின்றனர். படைத்தவன் உங்களுக்கு தந்த பெரும் வரம், உங்களை படைத்த இறைவன் உங்களுக்கும் சேர்த்து தந்திருக்கிறான், உங்கள் பிள்ளைகளுக்கும் சில பல சொத்துக்களை தந்திருக்கிறான். நீ எப்படி காரு, பங்களா, வீடு, வாசல், பணம், காசு, நகை அப்படின்னு சொல்லி சொத்து தர்றீங்களோ, உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க சொத்து தர்றீங்களோ, இதை விட மேலாக பல நூறு கோடி மடங்கு மேலாக உங்களை படைத்த ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு தந்த அற்புத சொத்து, உங்கள் பிள்ளைகளுக்கு தந்த அற்புத சொத்து, இந்த துவாவை தினசரி நீங்கள் குறைந்த பட்சம் 100 முறை அப்பிள்ளைக்கு ஓதச் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் ஓதச் செய்யுங்கள். நீங்கள் ஓதி ஊது அப்படின்றது இல்லாம ஓரளவுக்கு மெச்சூரான குழந்தைகள் தான் இப்ப இருக்கிறாங்க. அந்த குழந்தைகளை எப்படியாவது ஓத வச்சிரு. சின்ன பிள்ளைகள் 100 தடவைலாம் ஓதாது. 21 டைம், 21 முறை அவர்களை ஓத, இப்படி கையேந்தி ஓத வைங்க. அல்லாவை நினைத்து ஓதுமான்னு சொல்லி சொல்லுங்க. உனக்கு படி போறாம கஷ்டப்படுறல்ல, அடிக்காதீங்க. குழந்தைகளை அடித்து அடித்து அங்க டியூஷன் இங்க டியூஷன் சொல்லிட்டு ஸ்ட்ரெஸ் அதிகமாக ஏற்படுத்தி அந்த பிள்ளைகளை உங்களின் மீது கடும் கொடும் வெறுப்புக்கு ஆளாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொள்ளாதீர்கள். படைத்தவனிடத்தில் கேட்க சொல்லுங்கள். தாயுள்ளத்தோடு அவன் செய்கின்ற உதவி அலாதியானது, ஆழமானது, மகத்துவமிக்கது. அந்த குழந்தைகளை சொல்ல வையுங்கள். என்ன சொல்ல வைக்க வேண்டும்? ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. அன்னைக்கு ஒருத்தர் கேட்டாரு, அவர் அறிஞ்சா கேட்டாரா அறியாமையே கேட்டாரு தெரியல. ஹஸ்ரத், இந்த துவாவை தானே ஹஸ்ரத் எல்லாரும் சொல்லி சொல்லி கொடுக்குறாங்க, வேற ஏதாவது இருக்குதான்னு கேட்கிறாரு. அப்படி சொல்லக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது. இது யாரு சொல்லி தந்தது? உங்க வாப்பாவோ எங்க வாப்பாவோ சொல்லி கொடுத்ததா? உன்னையும் என்னையும் உலக அண்ட சராசரங்களை படைத்த அந்த ரப்பு சொல்லி கொடுத்த வார்த்தை. மூசா நபி கேட்ட மாதிரி தான் இருக்குது. அவர் தான் கேட்டார், லா இலாஹ இல்லல்லாஹ், உன்னுடைய நெருக்கமாக நிறைய நன்மையை நான் பெறணும், எனக்கு ஒரு நீ தஸ்பீஹாத்தை சொல்லி கொடு, அது பெரிய நன்மையா இருக்கணும் அப்படின்லாம் சொன்னார். உடனே உடனே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் லா இலாஹ இல்லல்லாஹ்வை சொல்லுன்னா, லா இலாஹ இல்லல்லாஹ்வா?
நீ இதையா சொன்ன? லா இலாஹ இல்லல்லாஹ் தான் எல்லாரும் சொல்லிட்டு அலைறானே, போறவன் வாரவன், இந்துக்கள் கூட சொல்லுவான் லா இலாஹ இல்லல்லாண்டு, கிறிஸ்டின் கூட சொல்லுவார் லா இலாஹ இல்லல்லாண்டு, எல்லாரும் தான் சொல்லிட்டு அலைறானே. நீ பிரத்யேகமா கஷ்டப்பட்டு உட்கார்ந்து பக்கம் பக்கமா ஓதி உன் அன்பை பெறணும், நிறைய சவாபை பெறணும்னு சொல்லி நான் கேட்டா நீ லா இலாஹ இல்லல்லாஹ் போய் சொல்றியப்பான்னு சொன்னாங்களாம் ஹஜரத் மூசா. இப்பதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னானா, யா மூசா, நான் சொல்லி தந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வை ஒரு தராசிலும் உம் அறிவு, உன் ஞானம், உன்னுடைய பொருள், உலகத்தில் உள்ள அத்தனை பாக்கியங்களை தூக்கி ஒரு தராசிலும் வைத்தா லா இலாஹ இல்லல்லாஹ் கனத்து பூமியை தட்டும். லா இலாஹ இல்லல்லாஹ் இருக்கக்கூடிய வார்த்தை உள்ள லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தை இருக்கக்கூடிய தராசு கனம் தாழாமல் பூமியை தட்டும். உலகத்தின் சுகபோகங்கள், உலகத்தின் பாக்கியங்கள் எல்லாம் மேலெழும்பி சென்று விடும். வெயிட் கிடையாது அதுக்கு. ரப்பே உண்மையாகவா? ஆம், உண்மையாக. ரப்பி ஜித்னி இல்மா எல்லாரும் சொல்றாங்கன்ன உடனே, எல்லாரும் செய்யறாங்கன்ன உடனே அது ஒண்ணு சாதாரணமான வேடா, தெய்வ வாக்கு, தெய்வ வாக்கு. அன்பு சகோதர சகோதரிகளே, படைத்தவன் உங்களுடைய குழந்தைக்கு டீச்சராக இருந்து, படைத்தவன் உங்களுடைய குழந்தைக்கு கனிவான கனிவான அன்பான பண்பான டீச்சராக இருந்து கற்றுக் கொடுக்கக்கூடிய தெய்வ வாக்கு அது. அந்த தெய்வ வாக்கை நீங்கள் சாதாரணமாக எடை போட்டு விடக் கூடாது. பெர்சன்டேஜ் கூட்டிக் கொள்ளுங்க, அவ்வளவுதான். ரப்பி ஜித்னி இல்மா இருக்குது, நிறைய இருக்குது, கத்துக் கொடுக்குறோம் நம்ம, இன்ஷா அல்லாஹ் சொல்லி தர்றோம். ஆனாலும் இந்த ரப்பி ஜித்னி இல்மா கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது. அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்ய வேண்டும். சொல்லப்பட்ட அனைத்து விஷயங்களும் எல்லாம் வல்ல இறைவனின் வார்த்தைகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவும், அதை வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரின் மீதும் தௌஃபீக் செய்வானாக.